விருதுநகர் மாவட்டத்தினுடைய அனைத்து தொகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள், தலைவர்கள், நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள் அத்தனை பேரும் தைப்பூசத்தை முன்னிட்டு இன்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்து விட்டோம். அங்கே ராஜபாளையம், சில்லித்தூர், விருதுநகர், சிவகாசி எல்லா இடங்களிலும் இன்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்தை நாங்கள் ஆரம்பித்து விட்டோம். புரட்சி தலைவர் எடப்பாடியுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், அவரது ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்த சாதனைகள் எல்லாம் பட்டியலிட்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய சாதனைகள், புரட்சித் தமிழர் எடப்பாடியுடைய சாதனைகள் எல்லாம் பட்டியலிட்டு தொகுத்து அதை ஒரு புக்காக வடிவமைத்து அதை நாங்கள் இந்த சிவகாசி மார்க்கெட் பகுதிகளில் அனைவருக்கும் கொடுத்து இரட்டை சின்னத்தில் வாக்குகளை சேகரித்திருக்கின்றோம். மக்கள் பெருவாரியான ஆதரவு கொடுக்கிறார்கள். வியாபாரிகளும் மக்களும் பொதுமக்களும் பாட்டாளிகள், உழைப்பாளிகள், தொழிலாளிகள் அத்தனை பேரும் ரெட்டலைக்குத்தான் ஆதரவு, எடப்பாடிக்குத்தான் ஆதரவு, எடப்பாடி ஆட்சிதான் வர வேண்டும், எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டும் என்ற உண்மையான ஒரு தத்துவத்தை சொல்லி வருகிறார்கள். இது எங்களுக்கு மிக ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. எங்களது வெற்றியுடைய இலக்கை நோக்கி அதிமுக செல்வது என்பதற்கு அடையாளமாக சிவகாசி பகுதி விருதுநகர் மாவட்டம் திகழ்கிறது. விருதுநகர் மாவட்டத்துடைய 7 தொகுதியிலும் அதிமுக கூட்டணி, எடப்பாடி ஆதரிக்கின்ற கூட்டணி, எடப்பாடி அடையாளம் கட்டுகின்ற வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள். இந்த அளவுக்கு பேசியிருக்காருங்கிறத வந்து வலைதளங்களில் நம்ம பார்த்திருக்கோம். எந்த மதத்தையும் புண்படுத்துவது போல் பேசுவது என்பது ஒரு அரசியல் கட்சிக்கு, ஒரு ஆண்ட கட்சிக்கு, ஆண்டு கொண்டிருக்கிற கட்சிக்கு அழகல்ல. அதிமுகவுடைய தலைவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா, புரட்சித் தலைவர் எடப்பாடியார் எல்லா மதங்களுடைய கடவுள்களையும் தங்கள் இஷ்ட தெய்வங்களாக வழிபடக்கூடியவர்கள். எல்லா வழிபாட்டு தலங்களுக்கு சென்று வழிபடக்கூடிய பக்குவம் படைத்தவர்கள். இதைத்தான் தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு ஏற்றுக்கொள்கிறார்கள். எல்லா மதங்களையும் ஒன்றிணைந்து செயல்படுகின்ற ஒரு அரசாக அதிமுக அரசு அமையும். திமுக அப்படி அல்ல. ஒரு பக்கம் நல்லவர்கள் போல் நடிப்பது, ஒருவரை ஏமாற்றுவது, ஆனால் நம்பியவர்களையும் ஏமாற்றுகின்ற பழக்கம் தான் இந்த இஸ்லாமிய மக்களையோ கிறிஸ்துவ மக்களையோ அவர்கள் ஆதரவு கொடுக்கின்ற அளவுக்கு திமுக அவர்களுக்கு நன்மை செய்திருக்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. அவர்களையும் ஏமாற்றுகிறது. ஆக கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள் எல்லா சமுதாய மக்களையும் ஒருங்கிணைக்கின்ற ஒரு அரசு, ஒரு தலைவர் என்று சொன்னால் அது எடப்பாடியார் தான். எடப்பாடியார் ஒருவராகத்தான் அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த முடியும். ஒரு சமூகமான ஒரு அரசியலை தமிழகத்தில் ஏற்படுத்த அதிமுக ஆட்சி அவசியம். எடப்பாடியார் முதலமைச்சராவது அவசியம். தைப்பூசம் இன்னைக்கு முருகன் ஆலயங்கள் எல்லாம் திறந்திருக்கிறது. முருகன் கண் விழித்து பார்த்துக் கொண்டிருக்கிறார். நாட்டில் நடக்கின்ற அட்டுழியங்கள், இந்த ஆட்சியினுடைய அராஜகங்கள், இந்த ஆட்சியினுடைய சீர்கேடுகள், இவைகளெல்லாம் முருகன் கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்காரு. முருகன் பார்த்து கொண்டிருக்கிறார், கடவுள் ஆண்டவன் பார்த்து கொண்டிருக்கிறார், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறார், இயேசு பார்த்து கொண்டிருக்கிறார், எல்லா மதங்களுடைய இறைவர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் கண்முழித்து பார்க்கிறார்கள். திமுக ஆட்சியை விரட்டியடிப்பதற்கு இறைவனுடைய அருளாசி எடப்பாடியாருக்கு தான் உண்டு. எடப்பாடியார் தான் வெற்றி பெறுவார். ரெட்டலை தான் ஜொலிக்கும், ரெட்டலை ஆதரிக்கின்ற கூட்டணி தான் ஜெயிக்கும். அதிமுக பிஜேபி கூட்டணி தான் வெல்லும்.
திமுக அமைச்சர்கள், திமுக எம்எல்ஏக்கள் அதிகாரம் கைக்கு வந்துருச்சுன்னா அவருடைய ஆணவத்திற்கு, அவருடைய அகங்காரத்திற்கு அளவே கிடையாது என்பதற்கு கரூர் சம்பவம் ஒரு உதாரணம். அங்கே நிருபர்களை அடித்தடித்து விரட்டினார்கள். இது போன்ற ஒரு ஈனத்தனமான செயல்களை அதிமுக அமைச்சர்களோ, நிர்வாகிகளோ, மாவட்ட செயலர்களோ, சட்டமன்ற உறுப்பினர்களோ செய்யவே மாட்டார்கள். அப்படி செய்தால் அவர்கள் கட்சியிலே மறுநிமிடமே நடவடிக்கை எடுப்பார்கள். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் இருந்தாலும் சரி, புரட்சித்தலைவர் அம்மாவாக இருந்தாலும் சரி, புரட்சி தமிழர் எடப்பாடியாக இருந்தாலும் சரி, நடவடிக்கை நிச்சயம் உண்டு. திமுகவில் அப்படி தாக்கக்கூடியவர்களுக்கு ஊக்குவிக்கின்ற பணியைத்தான் செய்வார்கள். எளியவர்களை அடிக்கின்ற பழக்கத்தை திமுக என்றைக்கும் கைவிட்டதாக வரலாறே கிடையாது. அதற்கு சரியான சம்பட்டி அடி இந்த தேர்தல் 2026 பொது தேர்தல் திமுகவுக்கு ஒரு படிப்பினையே, ஒரு பாடத்தை போட்டும் அண்ணா திமுக வெற்றி பெறும், எடப்பாடி முதலமைச்சராக வருவார். நன்றி, வணக்கம்.